இந்த சூறாவிலே இன்றைக்கு நாம் சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட ஒரே ஒரு ஆயத்து, வமினல் லைலி ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக் அஸா அன் யபஅஸக ரப்புக மகாமம் மஹ்மூதா. இப்போ இந்த ஆயத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா தஹஜ்ஜத் தொழுகையை பற்றி பேசுகிறார். அல்லாமா ஹசனுல் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தஹஜ்ஜத் தொழுகை அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு சின்ன விளக்கம் சொல்றாங்க. ஹுவ மாகான பாதல் இஷா வயஹ்மிலு அலா மாகான பாதன் நௌம். இஷாவுக்கு பிறகு சிறிது நேரம் தூங்கி அதற்கு பிறகு எழுந்து தொழுகிற ஒரு தொழுகை, இதுதான் தஹஜ்ஜத். இந்த தஹஜ்ஜத் தொழுகை விஷயமாக நிறைய ஹதீசுகள் வருகிறது, நிறைய விளக்கங்கள். முஃபஸ்ஸிர்கள் இங்க முக்கியமா ஒரு செய்தி எழுதுறாங்க. என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் இந்த ஆயத்தில சொல்லுகிறான், ஃபதஹஜ்ஜத் பிஹி, நபியை நீங்கள் தஹஜ்ஜத் நேரத்தில் குர்ஆனுடைய வசனங்களை ஓதி தொழுகுங்கள் அப்படின்னு அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுக்கு கட்டளையிடுறான். இப்போ பொதுவா அரபியில ஒரு விஷயத்தை செய்யி அப்படின்னு கட்டளையிடுகிற போது அதுக்கு அம்ருன்னு சொல்லுவாங்க. அம்ரு என்பது ஒரு விஷயத்தை கடமையாக்குவதற்கு கண்டிப்பா இதை செய்யணும் அப்படின்னு சொல்ற இடத்துலதான் அம்ருடைய வார்த்தையை ஏவல், தமிழ்ல சொல்லணும்னா ஏவலுடைய வார்த்தையை சொல்லுவோம். ஒரு விஷயத்தை கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு சொன்னா அது ஏவல், செய்யக்கூடாதுன்னு தடுக்கும் போது விளக்கல். இப்ப ஹதீஸிலோ குர்ஆனிலோ ஒரு ஏவல் வந்திருக்கிறது என்றால் அது கண்டிப்பாக செய்தாக வேண்டும், வாஜிபு இல்லாட்டி ஃபர்து. இதே நஹி வந்திருக்குது, விளக்கல் வந்திருக்கிறது என்றால் அதை கண்டிப்பாக செய்யக்கூடாது, ஹராமாகவோ அல்லது மக்ரூஹ் தன்சீஹாகவோ வேற ஏதாச்சும் ஒரு தடை செய்யப்பட்ட விஷயமாக அது இருக்கும். இப்போ அந்த அடிப்படையில பார்க்கும்போது குர்ஆனுடைய வசனத்துல இங்கேயும் ஃபதஹஜ்ஜத் பிஹின்னு வருது. சூரா முஸம்மில்ல யா அய்யுஹல் முஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா, இரவு நேரத்தில் நின்று வணங்குங்கள். அந்த ரசூலுல்லாஹ்வுக்கு இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி சூரா இறங்குன பின்னால நமக்கு வரலாறு தெரியும், 2.5 வருடங்கள் அவங்களுக்கு வஹி வரல. அதுக்கு பிறகு அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வை பாசத்தோடு அழைத்து, ஏன்னா ரசூலுல்லாஹ் ஹீரா குகையில அவங்க பயந்த அந்த பயத்துல இருந்து ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாட்ட வந்து ஜம்மிலூனி, எனக்கு போர்வை போத்துங்கன்னு சொன்னாங்கல்ல. அப்போ அந்த போர்வை போர்த்திய காரணத்தினால ரசூலுல்லாஹ்வை யா ஐயுஹல் முஸம்மில், போர்வை போர்த்தியவரே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஒரு பாசமா அழைச்சி ரசூலுல்லாஹ்க்கு சொல்றான், குமில் லைல இல்லா கலீலா, இரவு நேரத்தில் நின்று வணங்குங்கள். இப்ப இரவு நேர வணக்கம் அப்படிங்கிறது வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு 5 நேர தொழுகை கடமையாகிறதுக்கு முன்னாலேயே கடமையாயிருச்சு.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களையும் இந்த அமலை செய்ய வேண்டும் என்று ஏவினார். நான் சொல்ல வர்ற செய்தி என்னன்னா, இந்த இரவு நேர தொழுகை, வேற வார்த்தையில சொல்லணும்னா தஹஜ்ஜுடைய தொழுகை என்பது 5 நேர தொழுகை கடமையாகுவதற்கு முன்னால் கட்டாய கடமையாக இருந்துச்சு. 5 நேர தொழுகை எப்போ கட்டாய கடமைன்னு வந்துருச்சோ அதுக்கு பின்னால இந்த தொழுகையினுடைய கடமை என்பது நீங்கிவிட்டது. முஃபஸ்ஸிரீன்கள்ல நிறைய முஃபஸ்ஸிர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த தொழுகை கடமை, அதாவது தஹஜ்ஜுடைய தொழுகை கடமை அப்படிங்கிற அந்த நீக்கம் வந்து உம்மத்துடைய விஷயத்துலதான், ரசூலுல்லாவுக்கு இன்னும் கடமையாகவே தான் இருந்துச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நாமெல்லாம் ஃபஜர், லுஹர், அஸ்ர், மக்ரிப், இஷா 5 நேரம் தொழுகிறோமோ அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் தஹஜ்ஜுல இருந்து ஃபஜர், லுஹர், இஷா எல்லாத்தையும் சேர்த்து தொழுகுவாங்க. 6 நேர தொழுகை ரசூலுல்லாவுக்கு கடமையாக இருந்துச்சு என்று முஃபஸ்ஸிர்கள்ல பெரும்பாலானவர்கள் சொல்லுகிறார். ஒரு சில முஃபஸ்ஸிர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது வந்து கட்டாய கடமையா இல்லை, நம்மளுக்கு எப்படி நஃபீலா இருந்துச்சோ அந்த மாதிரி தான் என்று சொல்லுகிறார்கள். என்றாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழ்நாளில் எந்த நேரத்திலும் தவறவிடாமல் கட்டாயமாக தொழுது கொண்டு வந்த ஒரு தொழுகை தஹஜ்ஜுடைய தொழுகை. ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு நுபுவத்து கொடுக்கப்பட்டதுல இருந்து தொழுகையாவது உங்களுக்கு ஹிஜ்ரத்துக்கு முன்னால 1 வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னால மக்காவுல நபித்துவத்தினுடைய ஒரு 8 ஆண்டுகள் 12 ஆண்டுகள் அல்லது 11 ஆண்டுகள் கழித்ததற்கு பிறகுதான் இந்த 5 நேர தொழுகைங்கிறது கடமையாச்சு. நுபுவத்து கொடுக்கப்பட்டதுல இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடமையாக்கப்பட்டிருந்த தொழுகை, கட்டாயமாக நாயகம் தொழுது கொண்டிருந்த தொழுகை தஹஜ்ஜுடைய தொழுகை. இப்போ தஹஜ்ஜுடைய தொழுகை விஷயத்துல அதனாலதான் முஃபஸ்ஸிர்கள் இந்த செய்தி எழுதுறாங்க. தஹஜ்ஜுடைய தொழுகை என்பது மற்ற தொழுகைகளை போல இஷ்ராக்கு, தொஹா, மகரிபுக்கு பிறகு அவாபின்லாம் தொழுகிறோம்ல, அந்த மாதிரி நஃபீல் இல்லை தஹஜ்ஜத். தஹஜ்ஜத் என்பது அதற்கு ஒரு தனி முக்கியத்துவம் இருக்கிறது. சில முஃபஸ்ஸிர்கள் எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, அந்த தொழுகை சுன்னத்தே முஅக்கதா, ஃபஜருடைய முன் சுன்னத்து, லொஹருடைய முன் சுன்னத்து, இஷாவுடைய பின் சுன்னத்து, இதெல்லாம் சுன்னத்தே முஅக்கதான்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி கட்டாயமாக தொழுக வேண்டிய சுன்னத்து என்று முஃபஸ்ஸிர்கள் எழுதி வைத்திருக்கிறார். கட்டாயமா தொழுகணும். ஏன்னா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாயிலாக ஒரு ஹதீஸ் அறிவிக்கப்பட்டிருக்கு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தஹஜ்ஜுடைய தொழுகைய 5 நேர தொழுகை கடமையாகிறதுக்கு முன்னாடி நிறைய சஹாபாக்கள் தொழுதுட்டு இருந்தாங்க.
5 நேர தொழுகை கடமையாயிட்டு அந்த தொழுகை நஃபீலன் ஆன பின்னால சில சஹாபாக்கள் அதை விடுவதற்கு துவங்கினார். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவர்களுடைய காதுகளில் ஷைத்தான் சிறுநீர் கழிக்கிறான், எனவே தான் அவர்களால் தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுக முடியலன்னு சொன்னாங்க. அப்போ எச்சரிக்கை, ஒரு கடுமையான வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜதை விடக்கூடியவர்களின் விஷயத்தில் பிரயோகப்படுத்தி இருக்கிறார்கள் என்றால் அது கட்டாயமான சுன்னத்து என்று சில உலமாக்கள் முஃபஸ்ஸிரீன்கள் இந்த செய்தியை பதிவு செய்கிறார். அதனால தஹஜ்ஜத் என்பது கட்டாயமான தொழுகை. தஹஜ்ஜத்துடைய தொழுகை விஷயமாக வரக்கூடிய அந்த தப்சீருடைய விளக்கங்கள்ல இன்னொரு செய்தி என்னன்னா, தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை எத்தனை ரக்காத்? முஃபஸ்ஸிர்கள் நிறைய பேர் 8 ரக்காத்துன்னு சொல்றாங்க. அதுதான் ஆதாரபூர்வமான செய்தியும் கூட. முஸ்லிம், புகாரி போன்ற ஹதீஸுடைய கிதாபுகள்ல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய ஒரு ஹதீஸ் அறிவிக்கப்பட்டிருக்கு. என்னன்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானிலும் ரமலான் அல்லாத இதர காலங்களிலும் 11 ரக்காத்துகள் கட்டாயமாக தொழுகுவார்கள், அதை விட அதிகப்படுத்த மாட்டார்கள். வார்த்தை இப்படியே வருது, அரபி வார்த்தை சொல்லி சொல்ற அளவுக்கு நேரம் இல்லை, நான் சுருக்கமாக சொல்லுகிறேன். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானிலும் ரமலான் அல்லாத மற்ற எல்லா காலங்களிலும் 8 ரக்காத்து தஹஜ்ஜுடைய தொழுகையும் 3 ரக்காத்து வித்திரு, மொத்தமா 11 ரக்காத்து தொழுகுவாங்க, அதை விட அதிகப்படுத்த மாட்டார்கள். வேறு சில அறிவிப்புகளில் வருகிறது 13 ரக்காத்துகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகுவாங்க. இந்த ஹதீஸுக்கு கீழே விளக்க உரையாளர்கள் ஒரு செய்தி எழுதுகிறார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த ஹதீஸு 10 ரக்காத்து தொழுகையும் 3 ரக்காத்து வித்திருன்னு சொல்லி இருக்கிறது வந்து ஃபஜருடைய சுன்னத்தையும் சேர்த்து சொல்றாங்க. ஃபஜருடைய நேரத்துல நெருக்கத்துல தானே தஹஜ்ஜத் தொழுகுவாங்க, தொழுதுட்டு அப்படியே அதுக்கு பின்னால வித்திரு, அதுக்கு பிறகு ஃபஜருடைய 2 ரக்காத்து சுன்னத், இப்படி சேர்த்து கணக்கு வச்சோம்னா 13 ரக்காத்து ரசூலுல்லாஹ் தொழுதாங்க. இப்படி 2 அறிவிப்புகள் ஹதீசுகள்ல வருது. தஹஜ்ஜுடைய தொழுகை என்பது 8 ரக்காத். இப்ப இந்த ஹதீசுகளை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவங்க எல்லாம் பதிவு செய்யும் போது அவங்க இந்த ஹதீஸுக்கு மேல டைட்டில் என்ன போடுறாங்கன்னா, சலாத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ லைலத்தி ரமலான் வ கைரிஹி. ரமலானுடைய மாதத்திலேயும் அது அல்லாத மற்ற மாதங்களிலேயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இரவு தொழுகை என்றுதான் இதை பதிவு செய்கிறார். இப்ப ஏன் இதை நான் அழுத்தமா சொல்றேன்னா, இன்னைக்கு இந்த ஹதீஸை வச்சுக்கிட்டு தான் தராவீஹ் 8 ரக்காத்து, என்கிற அந்த கருத்து வேறுபாடுகள் இன்றைக்கு தலை தூக்கி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான்லையும் மற்ற எல்லா காலத்திலையும் தொழுத ஒரு தொழுகையை பற்றி பேசப்பட்ட ஒரு ஹதீஸை கையிலே வைத்துக்கொண்டு தராவீஹ் 8 ரக்காத்து என்று இன்றைக்கு ஒரு கூட்டம் பேசிக் கொண்டிருக்கிறது. நான் அந்த விமர்சனங்களுக்குள்ளே போகவில்லை, தெளிவுக்காக சொல்லுகிறேன். நாம் 20 ரக்காத்து தொழுகிறோம் இல்லை, இது சஹாபாக்கள் ஏற்படுத்திய முறையாக இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டாத ஒரு முறையை கண்டிப்பா சஹாபாக்கள் நமக்கு சொல்ல மாட்டாங்க. ஒரு விஷயத்தை அப்படி அல்லாஹ் இந்த உலகத்திலே வைக்க மாட்டான். அதை தெளிவா புரிஞ்சுக்கணும். உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு 20 ரக்காத்து ஏற்படுத்தினாங்க அப்படின்னு ஒரு அவர்கள் மீது ஒரு பழி சுமத்தப்படுகிறது. நாம ஒரு விஷயம் 8 ரக்காத்துன்னு சொல்றவங்கள்ட்ட கேட்கிறோம், என்னன்னா, நீங்கள் உண்மையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல இல்லாத ஒண்ணு பித்அத்து அப்படின்னு சொல்லணும்னா எதை சொல்லியிருக்கணும் தெரியுமா? தராவீஹுடைய விஷயத்துல ஜமாஅத்தா தொழுகிறோம்ல நம்ம, அதை சொல்லியிருக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல 2 நாள் தொழு வச்சாங்க. 3வது நாள் வந்து பார்த்துட்டு கூட்டம் பெருசா இருக்குது, அதனால ரசூலுல்லாஹ் திரும்பி போயிட்டாங்க. ஜமாஅத்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை நடத்தல. நபிகள் நாயகத்துடைய காலத்திற்கு பிறகு ஜமாஅத்தினுடைய தொழுகை என்பது உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது. அது ஓகேங்கிறாங்க சில பேர். ஆனா அந்த 20 ரக்காத்துங்கிறதுல மட்டும் பிரச்சனை. அதே மாதிரி தராவீஹுங்கிற பேர் இருக்குதுல்ல, நீங்க ஹதீசுடைய கிதாபுல எங்கேயாச்சும் எடுத்து காட்டுங்க, தராவீஹுங்கிற பேரே இருக்காது. பின்னோர்களால் ஏற்படுத்தப்பட்ட பெயர் தான் தராவீஹு. 8 20ங்கிற அந்த கருத்து வேறுபாடு முதல்ல தப்பு. ஏன்னா தராவீஹுங்கிற வார்த்தையே குரான்லயோ ஹதீஸ்லயோ இல்லையே, பின்னோர்களால் ஏற்படுத்தப்பட்டதுதான். எப்ப வந்து அந்த பேரு அதனுடைய முறைகள் எல்லாம் பின்னோர்களால் ஏற்படுத்தப்பட்ட முறையாக ஆகிவிட்டதோ நம்முடைய சஹாபாக்களின் வழிமுறையைத்தான் நாம் பின்பற்றுகிறோம். அதில் நாம சொல்றதுக்கு எந்த இதுவும் இல்லையே. ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல, அஸ்ஹாபி கன்னுஜூம் ஃபபி ஐயிஹிம் இக்ததைத்தும் இக்ததைத்தும். என்னுடைய சஹாபாக்கள் எல்லாருமே நட்சத்திரத்தை மாதிரி, நீங்க யாரை பின்பற்றினாலும் நேர்வழி அடைஞ்சுக்குவீங்க. தைரியமா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்படுத்தியதாக இருந்தாலும் நாம் செய்வதற்கு எந்த விதத்திலையும் கூச்சப்பட தேவையில்லை, அதுல பின்வாங்க தேவையில்லை. தாராளமா அது உண்மையிலே நேர்வழிக்கான தடமாக இருக்கும் என்பதில் நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் 20 ரக்காத்தா 8 ரக்காத்தாங்கிற இஃப்திலாஃப் இனிமே தேவையில்லை. இல்ல என்னால 8 ரக்காத்தான் தொழுவ முடியுது, அதுக்கு பிறகு தூக்கம் வருதுன்னா தாராளமா எந்திரிச்சு போய் தூங்கிக்கோ. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஏற்படுத்தினார்கள், எனவே நான் அதற்கு மேல் 2 ரக்காத்து தொழுக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போறேன்னா உன்னை விட கேப் மாதிரித்தனம் பிடிச்சும் வேற எவனும் இருக்க முடியாது. அதனால தெளிவா நம்ம ஒரு அந்த 8 ரக்காத்து அப்படின்னு சொல்றவங்ககிட்ட நாம தெளிவா சொல்ற செய்தி என்னன்னா, நாம ஷரீஅத்திலே ஒரு 2 ரக்காத்து அதிகமா தொழுகிறதுனால எந்த விதத்திலையும் பாவியாகிவிட போவதில்லை. நான் அந்த பஹசுக்குள்ள ரொம்ப உள்ள போகல, நான் கொண்டு வந்த டாபிக் வேற, அதுக்கு வந்துடுறேன். தஹஜ்ஜுடைய தொழுகை விஷயத்துல வருகிறது, ஹஸரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 8 ரக்காத்து தொழுதிருக்கிறார். வாழ்நாள் ஃபுல்லா 8 ரக்காத் தான். ஹஸரத் மஸ்ரூக் ரலியல்லாஹு அன்ஹு தாபிஈ, அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மாணவர். அவங்கள்ட்ட ஓதுனவங்க அவங்க சொல்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய விஷயத்திலே நாங்கள் கேட்டிருக்கிறோம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தஹஜ்ஜுடைய தொழுகையை 7 ரக்காத்துகள், சில சமயத்துல 7 ரக்காத், 4 ரக்காத்து தஹஜ்ஜுத், 3 ரக்காத்து வித்ர், சில சமயங்களில் 9 ரக்காத், 6 ரக்காத்து தஹஜ்ஜுதும் 3 ரக்காத்து வித்ர், சில சமயங்களில் 11 ரக்காத், இப்படி 3 முறையிலையும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தொழுது கொண்டிருந்ததாக நாங்கள் கேட்டிருக்கிறோம். எனவே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதை 4 ரக்காத்தா 6 ரக்காத்தா தொழுதிருக்கிறாங்கன்றதுனால நாங்களும் என்ன சொல்றோம், 4 ரக்காத் தொழுதுக்கலாம், 6 ரக்காத்தும் தொழுதுக்கலாம். 8 ரக்காத் தொழுகிறது உண்மையாக சுன்னத்துன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் தொழுதுன்னா 8 ரக்காத். இல்ல டைம் இல்ல 6 ரக்காத்துக்கு தான் டைம் இருக்கு, இல்ல 4 ரக்காத் தான் டைம் இருக்கு, டைம் முடிச்சுக்கலாம். ரெண்டே ரெண்டு ரக்காத்து தொழுததாக சஹாபாக்களில இருந்து யாருடைய வரலாற்றில இருந்தும் அறிவிப்புகள் இல்லை. குறைஞ்சபட்சம் 4 ரக்காத், அதிகபட்சம் 8 ரக்காத் தஹஜ்ஜுடைய விஷயமாக வருகிறது. இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை அல்லாஹ் ரசூலுல்லாஹ் தொழுகை சொல்லிட்டு அடுத்து ஒரு வார்த்தை சொல்றான், அதுதான் இங்க விஷயம். அசா ஐயபஅஸக ரப்புக மகாமம் மஹ்மூதா. அந்த தஹஜ்ஜுத் தொழுகையின் மூலமாக இறைவன் உங்களை நாளை மறுமையில் மகாம மஹ்மூதில் எழுப்புவான். நமக்கு தெரியும், மகாமம் மஹ்மூதுன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல யார் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் ஷஃபாஅத்தினுடைய பாக்கியத்தை கொடுப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த இடத்தை கொடுப்பேன் என்று அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். ரசூலுல்லாஹுக்கு அந்த இடம் கண்டிப்பா கிடைக்கும். அது குர்ஆன்லையும் வாக்குறுதியாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரசூலுல்லாஹும் இந்த உம்மத்துக்கு ஒரு செய்தி சொல்றாங்க. ஒரு முஅத்தின் பாங்கு சொன்னால் பாங்கு சொல்றதை நீங்க கேட்ட பின்னால இந்த துஆவை ஓதுங்க. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆத்தி முஹம்மதினில் வஸீலத வல் ஃபதீலா வபஅஸுஹு மகாமம் மஹ்மூதா. மகாம மஹ்மூதாவுல ரசூலுல்லாஹை எழுப்பு அப்படின்னு நீங்க துஆ செய்யுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, நமக்கு சொல்லி தராங்க. இப்ப அந்த அடிப்படையில தான் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால பாங்குக்கு பின்னாலே நாம் அந்த துஆவை ஓதுவோம். இப்ப நான் சொல்ல வர செய்தி என்னன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த மகாமம் மஹ்மூதுங்கிற இடத்தை ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுப்பேன் அப்படின்னு அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கறதுக்கு முன்னால இந்த செய்தியை சொல்றான்.
இப்ப என்ன புரியுது? தஹஜ்ஜுடைய தொழுகையின் மூலமாக நீங்கள் உயர்ந்த அந்தஸ்துகளை அடைய முடியும். இப்போ நமக்கும் அல்லாஹ் இதிலிருந்து ஒரு செய்தி என்ன சொல்றான்னா, நபிகள் நாயகத்துக்கு மகாம மஹ்மூது, நாம தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுதோம்னு சொன்னா நம்முடைய அந்தஸ்துகளையும் அல்லாஹ் உயர்த்துறான். இந்த உலகத்துல சஹாபாக்கள்ல இருந்து இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கிற வழிமார்கள், இறைநேசர்கள் யாருடைய வரலாறு வேணாலும் எடுத்து பாருங்க, அவர்கள் அத்தனை பேரும் அவர்களுடைய உயர்வான நிலையை, அந்தஸ்தை அடைவதற்கு இந்த தஹஜ்ஜுடைய தொழுகை காரணம். எனவே இந்த தஹஜ்ஜுடைய தொழுகை என்பது அதுல ரொம்ப பாபந்தியா இருக்கணும். இந்த ரமலானுடைய மாசம் ரொம்ப லேசாகவும் இருக்கும். இதிலிருந்து இந்த ரமலானுடைய மாசத்திலிருந்து நாம் நமக்கு அதில் பழக்கப்படுத்திக்கிட்டு தஹஜ்ஜுடைய விஷயத்திலே கவனமாக இருப்போம்.